என் பேரை கரெக்டா சொன்னதே பயங்கர ஹாப்பியா இருக்கு. நிறைய பேர் பத்தாயின், பத்தீன், பத்தினே, புதினான்லாம் கூப்பிட்டுருக்காங்கங்க.
புதினாலாம் கூப்பிட்டுருக்காங்களா?
புதினான்லாம் கூப்பிட்டுருக்காங்கங்க. இதெல்லாம் பார்த்து எனக்கு வந்து ரொம்ப காண்டா இருக்கு.
சரி, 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 சரி.
அதை நீங்க பாடினி அப்படின்னு சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Okay, okay.
பாடினி வந்து பதினெட்டு தமிழ் அறிஞர்கள் சேர்ந்து பேர் வச்சாங்க எனக்கு.
பதினெட்டு பேர் சேர்ந்து வச்சாங்க.
ஆமா, பதினெட்டு தமிழ் அறிஞர்கள் சேர்ந்து.
ஓகே. ஆ.
தமிழ் டிக்ஷனரியிலே இல்லைங்க, எனக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் டிக்ஷனரியில சேர்த்தாங்க என் பேர்.
அப்படி.
ஆமா, அது இசைக்கலைன்னு அரசின்னு அர்த்தம்.
ஆ, என்ன அர்த்தம் பாடினினா?
அது அது ஏன் வச்சாங்கன்னு
ஆ, ஓ, சொல்லு, சொல்லு. ஆ, ஆ.
இதை சொல்லிட்டேனே, இல்ல ஏன் வச்சாங்க அப்படின்றதும் ஒண்ணு இருக்கு.
ஆ.
என்னை கையில வாங்குறப்போ ஒரு அறிஞருக்கு வந்து ஒரு ஒளிவட்டம் தெரிஞ்சதாம்.
ம்.
ஒளிவட்டம்னா அப்படின்னா ஒரு ஆறா
கிராபிக் சிஜி மாதிரி தெரியுது. ஆ.
அந்த காலத்து படத்துல எல்லாம் பின்னாடி சுர்ருன்னு ஒரு நிலா மாதிரி தெரியும்.
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த அப்படிலாம் கிடையாது, ஒரு ஆறா மாதிரி.
ஆ.
அது வந்து எப்படின்னா தனக்கு கிடைச்சது மத்தவங்க கொடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த குழந்தைக்கு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி, அது யாருக்கு இருக்குன்னா அந்த காக்காக்கு தான் இருக்காங்க.
ஓகே. ஆஹா.
காக்கா இருக்குல்ல, சாப்பிடும் போது சும்மா சாப்பிடாது, காக்கான்னு கத்தி எல்லாரையும் அது எது கூப்பிடுதோ தெரியல, இவங்க அந்த மாதிரி மைண்ட் செட் வச்சுக்கிட்டாங்க.
ம். ம்.
அதனால அதை பத்தி போற்றி பாடினவங்க யாரு அப்படின்னு பார்த்தா காக்கை பாடினியார்.
ஓகே. ஓ! காக்கை பாடினியார்.
ஆஹ் காக்கையை பற்றி போற்றி பாடிய காக்கை பாடினியார்.
கேட்டுக்கோங்க உங்க ஃபேன்ஸ் எல்லாம். Okay, okay. So அதுதான் உண்மையான அர்த்தம். நான் கூட வந்து பாத்தீங்கன்னா பாடினி அப்படின்ன உடனே பிறக்கும் பொழுதே பந்துவர்லி ராகத்துல வந்து பாடிட்டே பிறந்துட்டீங்க போல அப்படின்றதுனால
உம்.
பா பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு நினைச்சேன்.
ஓகே.
அண்ட் நிஜமாலே கலை சார்ந்த விஷயங்கள் தான் பேரா வச்சிருக்காங்க இல்லைங்களா? அவங்க கண்டிப்பா பாடுவாங்க நேயர்களே.
ஆமாங்க.
வெயிட் பண்ணி பாருங்க, டெஃபினட்டா பாட வச்சிருவோம்.